Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதமானது பிறக்க போகுதுங்க. பிறக்கக்கூடிய இந்த ஜூலை மானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஜூலை மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதை பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலனை பார்க்க போகிறோன்னா மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ கடவுள்கிட்ட கதறி அழுதாலும் இனி நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தே தீரும். அதுவும் பயங்கரமாக நடக்க போகுது. அந்த பயங்கரமாக நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கும் போது பலவிதமான நன்மைகள் நாம் பெற முடியும். ஸோ இந்த வீடியோ மேச ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். மேச ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாவது மாதமான ஜூலை மாத பலன்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய சாதகமாக கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரியான அளவுக்கு முன்னேற்றம் அடைந்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு முன்னேற்றத்தை அடைய போறீங்க. இது ஒரு சாதகமான கிரக சூழ்நிலைகள் அமைந்த மாதம் என்று உங்களுக்கு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிறைய பெயர் புகழ் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் பெயரையும் புகழையும் வழங்கக்கூடிய சந்திர மங்கள யோகம் வந்து உங்களுக்கு உருவாகுது. இந்த யோக சாதகமான முறையில் ஜூலை மாதம் அமைந்திருக்கு. அதனால் இந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களை உங்கள் பால் இருக்கக்கூடிய காந்த ஆற்றலை நீங்கள் கொண்டிருப்பீங்க. இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சாத்தியமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிதிநிலை மேம்பட உங்கள் தாய் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நிதிநிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக உங்களுக்கு மேம்படும். மேலும் உங்கள் எதிர்கால நலன் கருதி நீங்கள் பணத்தை முதலீடு செய்கிறதாக இருந்தால் தாராளமாக இந்த வரக்கூடிய மாதம் முதலீடு செய்யலாம். நீங்கள் அந்த மாதிரி முதலீடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரட்டிப்பில் வந்து பெருகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை அதிகரிப்பதன் மூலம் பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி ஜூலை மாதம் காண முடியும். அதே போல் உங்கள் மூதையார்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிறது, உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது, இந்த மாதிரியான எல்லாமே வந்து அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டிற்கு ஆன்மீக நபர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது மன அமைதியையும் திருப்தியையும் உங்களுக்கு அளிக்கும். உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். அதாவது உங்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அந்த சப்போர்ட் மூலிமா நிச்சயமாக ஒரு வளர்ச்சி உங்களுக்கு அமையும். புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள் நீங்கள் எடுக்கிறது தாராளமாக இனி எடுக்கலாம். உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக மேல் அதிகாரிகளும் இருப்பாங்க, சக பணியாளர்களும் இருப்பாங்க. புதிய உறவுகளை பெறுவது மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு பல கனவுகள் இருக்கிறது எல்லாமே இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். வரவு செலவு மற்றும் குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள், புதிய தொடர்புகள் மற்றும் அண்டை வீட்டாரின் மூலம் கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்களோடு பேசும்போது பழகும்போது பண விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணும். காதலர்கள் உங்கள் உறவில் மகிழ்ச்சியை காண்பீங்க. உங்களுக்கு திருப்தி இந்த மாதம் வந்து இருக்கும். இருப்பினும் உங்கள் அன்புக்குரியவருடைய பெயரால் நீங்கள் செய்யப்படக்கூடிய முதலீடுகள் பெரிய இழப்பை ஏற்படுத்தலாம். அதனால் அவங்க பெயரில் முதலீடு செய்யாமல் உங்கள் பெயரில் முதலீடு செய்யுங்க. எனவே இழப்புகளை தவிர்க்க உங்கள் பணத்தை மற்றவர்களுடைய பெயரில் முதலீடு செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவை பெற்று அதற்கேற்ப முடிவெடுத்து செய்யுங்க என்று பரிந்துரைக்கப்படுது. அப்புறம் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய வாழ்க்கை துணையோடு சுற்றுலா தலங்களுக்கு செல்ல இது ஒரு ஆதரவான மாதம். ஸோ தாராளமாக இந்த ஆதரவான மாதத்தை பயன்படுத்தி சுற்றுலா செல்லலாம். ஒற்றையர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையோடு திருமணம் செய்து கொள்ள இது ஆதரவான காலமாக இருக்குது. அதனால் ஒற்றையர் திருமணமும் செய்து கொள்ளலாம். இந்த ஜூலை மாத காலகட்டம் மாணவர்கள் கூட உங்கள் வலிமையை நிரூபிக்கவும் உங்களுடைய செயல்பாடுகளை வெற்றி அடைவும் பெரிய வளர்ச்சியை பெறவும் புதிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் வழங்கும். அதனால் எல்லா வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் அர்ப்பணிப்புக்காக உங்கள் நிறுவனத்திடமிருந்து அங்கீகாரம் பெறக்கூட முடியும். ஸோ இப்படி உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாசிட்டிவாக ஜூலை மாதம் இருக்கும். அதனால தான் மேச ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் அதிரடியாக இருக்கக்கூடிய மாதம் என்று சொன்னேன். இது காதல் குடும்ப உறவு எந்த மாதிரி இருக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜூலை மாதம் உங்கள் துணை அசாதாரணமாக நடந்து கொள்வாங்க. மேலும் உங்களுக்கு மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிலது வரும். அதன் காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். அது மட்டும் உங்களுக்கு கவலை அளிக்கும். இது உங்கள் கோபத்தை தூண்டி விடலாம். இந்த அசாதாரண சூழலை கையாள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கும். உங்கள் துணை உங்களிடம் உண்மை மறைத்து போய் கூறலாம். இது உங்கள் மனதை பாதிக்கலாம் மற்றும் மன அமைதி குன்றலாம். உங்கள் பங்குதாரர் உங்கள் வார்த்தைக்கு செவி சாய்க்காமல் இருக்கலாம் மற்றும் நண்பர் மற்றும் சக ஊழியர்களோடு நேரத்தை செலவிடலாம். இது உங்களை மிகவும் புண்படுத்தும். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரில் உங்கள் பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் பணத்தை இழக்க நேரலாம். எனவே அதை தவிர்ப்பது நல்லது. மெயினாக இந்த மாதிரியான டைம் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் தவிர்த்துக்குங்க.
காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணை நண்பர்கள் மூலம் அவமானத்தை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. இது காதல் உறவுகளில் உங்கள் துணையோடு இடைவெளியை அதிகரிக்க செய்யும். நண்பர்களுடைய விழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களுக்கு அவருடன் சேர்வதை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுது. சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரலாம். திருமணத்திற்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமண நிச்சயமாகலாம். வெளியிடங்களுக்கு பயணம் செய்வதன் மூலம் வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஸோ வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக இருக்க மேச ராசிக்காரங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா வெளியிடங்களுக்கு செல்வது. வெளியிடங்கள்லாம் ரொம்ப காசு பண்ணி இது பண்ணுங்கிறது இல்லை, நார்மலாக கோவில் குளத்துக்கு கூட போயிட்டு வரலாம். ஸோ திருமண உறவில் இந்த மாதிரி தான் இருக்க போகுது. அதாவது காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கும், இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் நிதிநலை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்த புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நிதி வளர்ச்சிக்கு தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நிறுவனத்தில் உள்ள மேலதிகாரிகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய சம்பள உயர்வை பெறுவதற்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் மற்றும் நாடுகள் மூலம் வருமானம் பெற வாய்ப்பு இருக்குது. புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் உங்கள் காதல் துணைக்காக பணத்தை செலவு செய்யலாம். காசு கைமீறி போகும் என்பதால் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. மேலும் நிதி இழப்புகளை தவிர்க்க உங்கள் பணத்தை மற்றவர்கள் பெயரில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்க நேரலாம். அண்டை வீட்டாரோடு சட்ட சிக்கல்கள் காரணமாக செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்கள் அண்டை வீட்டாரோடு பழகும்போது வரம்புகள் மற்றும் இடைவெளியை பராமரிக்கிறது மூலம் இழப்புகளை தவிர்க்கலாம். உங்கள் மனத்துயரை நீக்க குடிப்பழக்கம் போன்ற செயல்களுக்கு உங்கள் பணத்தை செலவழிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தயவு செய்து அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. மனநல பிரச்சனைகளை சமாளிக்க தியானம் மற்றும் யோகா செய்ய பரிந்துரைக்கப்படுது. வெள்ளிக்கிழமையில லட்சுமி தேவி வழிபாடு செய்கிறதன் மூலிமா பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை மேச ராசிக்காரங்க ஜூலை மாதம் ட்ரை பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் உத்தியோக நிலை சிறப்பாக இருக்கும். உங்கள் புதிய செயல்கள் அல்லது நடவடிக்கைகள் மூலம் உத்தியோகத்தில் நீங்கள் வளர்ச்சி வந்து காண்பீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற மேலதிகாரிகளுடைய ஆதரவு நீங்கள் பெற முடியும். உங்களுடைய அறிவுபூர்வமான நடவடிக்கைகள் மூலம் நீங்கள் பெயரும் புகழும் பெறுவீங்க. இருப்பினும் பணியை சரியான நேரத்தில் முடிக்க அர்ப்பணிப்போடு நீங்கள் உங்கள் வேலையில் கவனம் செலுத்த பரிந்துரைக்கப்படுது. தனிப்பட்ட பிரச்சனைகளால் திசை திருப்பிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்கள் வேலை இழக்க நேரிடலாம். உங்கள் நடவடிக்கைகளை நன்றாக திட்டமிட்டு வேலையில் மேற்கொள்ளுங்க. தற்போது வேலையை பார்க்கக்கூடிய இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது தற்போது பார்க்கக்கூடிய வேலையை விடுவதற்கு முன் புதிய வேலை அல்லது தொழில் உண்டு என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. நிறைய பேர் வேலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க, புதிய வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு பழைய வேலையை. அப்புறம் போய் புதிய வேலையில் உட்காரும் போது தான் அந்த புதிய வேலை இல்லைன்னு சொல்லி வரும். அதனால் ஏதாவது ஒரு வேலை தொழில் இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு தற்போது பார்க்கக்கூடிய வேலையை விடுறதா இருந்தால் விடுங்க. இல்லைன்னா மேச ராசிக்காரங்க உறுதிப்படுத்தாமல் விடாதீங்க.
ஸோ உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் ரீதியாக பார்க்கும்போது லாபம் பெற ஜூலை மாதம் உறுதுணையாக உங்கள் கூட இருக்கிறவங்க இருப்பாங்க. உங்கள் கருத்துக்கள் மக்களால் பாராட்டப்படும் மற்றும் நீங்கள் சமூகத்தில் நன்கு அறியப்படுற மாதிரி இருக்கும். இருப்பினும் தொடக்க நிலையில் இருக்கிறவங்களுக்கு முதலீடர்களை கண்டுபிடித்து கடினமாக இருக்கும். மேலும் நீங்கள் நம்பக்கூடிய நபர்களோடு தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் வணிகத்தை தொடங்குவதில் தாமதத்தை ஏற்படுத்தும். இந்த டைமில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பொறுமை கடைபிடிக்கணும். வணிக மேம்பாடு நடவடிக்கைகளுக்காக உங்கள் பணத்தை மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுது. ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் லாபம் பெற பொறுமையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் பயங்கரமாக இருக்க போகுது. ஆரோக்கிய ரீதியாகவும் ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதனால் ஆரோக்கிய ரீதியாகவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். ஸோ ஜூலை மாதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.